திருப்பூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் சுகந்தி, விவசாய குடும்பத்தைச் சேர்ந்தவர். இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு அவரது கணவருக்கு நுரையீரல் புற்றுநோய் இருப்பது தெரிய வந்தது. புற்றுநோயால் கணவனை இழந்த நிலையில்தான் சுகந்தி இயற்கை விவசாயம் பக்கம் கவனம் செலுத்தினார். கடந்த ஆறு ஆண்டுகளாக இயற்கை விவசாயம் செய்து வருகிறார்.
பெருசாக உரமெல்லாம் எதுவுமே தேவையே கிடையாது. நம்ம மக்கள்கிட்ட இருக்க நாட்டு மாட்டு குப்பையோ ஆட்டு குப்பையோ மக்க வச்சு போடலாம். கோழி குப்பை போதுமானது. ஒரு ரொம்ப அளவு சின்னதாக இருக்கிறனால விலை கிடைக்கிறது இல்லை. அதனாலேயே பெருவாரியான மக்கள் அதை அழிச்சிட்டு ஒட்டு ரகத்துக்கு வந்துட்டாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் பாரம்பரிய ரகங்களை அம்மா அப்பாவை கொண்டாடுற மாதிரி கொண்டாடலாங்கிறது என்னோட ஆசைங்க.
மூலனூரில் வறட்சியையும் தாங்கும் குட்டை ரக நாட்டு முருங்கையை விளைவித்தார் சுகந்தி. ஆனால் இதனை முற்றிய காய் என கூறிய மக்கள் செயற்கை உரம் போட்டு விளைவித்த ஹைபிரிட் முருங்கை வகையையே விரும்பி பயன்படுத்தினர். இப்போது முருங்கை விதைகளில் இருந்து எண்ணெய் தயாரித்து வெளிநாடுகளுக்கும் விற்று வருகிறார். முருங்கை இலையில் சூப், சாதப்பொடி, இட்லி பொடி, லட்டு என மதிப்பு கூட்டு பொருட்களையும் செய்து வருகிறார்.
ஒரு கிலோ விலை ஏழு ரூபாய் எட்டு ரூபாய்க்கு போயிட்டுருக்கு. இதே வந்து நகரங்களில் ஒரு காய் நீங்கள் ஏழு ரூபாய்க்கு வாங்கிட்டு இருக்கிறீங்க. அப்போ சேகரித்த முருங்கை விதைகள்லேருந்து எண்ணெய் எடுக்கலாம் அப்படின்னு கண்டுபிடிச்சோம். அந்த எண்ணெய் என்னென்னத்துக்கெல்லாம் பயன்படுது அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர்களையும் தெரிஞ்ச நண்பர்களையும் படித்தவங்களையும் நாங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நீங்கள் நூறு எம்எல் பார்த்தீங்கன்னா நாங்கள் இரநூறு இரநூத்தம்பது வரைக்கும் கொடுத்துட்ருக்கோம். இதே வெளிநாடுகளுக்கு போகிறப்போ ஒரு லிட்டர் எண்ணெயோட ரேட்டே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி ஐயாயிரம் சொல்கிறாங்க. நம்ம ஆன்லைனில் பார்க்குறோம். இப்போ நீங்கள் இந்த எண்ணெய் பயன்படுத்தினாலும் என்ன பலன் நீங்கள் கேட்கலாம். நம்ம முருங்கை சாப்பிடல என்ன பலன் இருக்குதோ அதெல்லாம் எண்ணெயிலையும் இருக்குது. கால்சியம் சத்து கூடுதலானது, மூட்டு வலி வர்றதில்லை. நம்ம ஒருவேளை நம்ம கொல்லப்புறத்தில் இருக்கிற ஒரு பொருளாக இருக்கிறதுனால நமக்கு அதுக்கான மதிப்பு தெரியலன்னு நினைக்கிறேன்.
பல்வேறு காரணங்களால் விவசாயத்தையே கைவிட்டு செல்ல முடிவெடுக்கும் விவசாயிகளிடம் கடைசியாக ஒருமுறை இயற்கை விவசாயம் செய்ய சொல்லி வருகிறார் சுகந்தி.
விவசாயத்துலேருந்து எல்லாருமே வெளியில் போகணும்னு முடிவு பண்ணிட்டே கணக்கு உணவு தட்டுப்பாடு தான் வரும். விவசாய மக்கள் நீங்களே இதில் நம்பிக்கை இல்லாமல் வெளியில் போனால் யார் இந்த வேலையை செய்ய முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். பெண்கள் கூடுமான வரைக்கும் வெளியில் வர பாருங்க, நிறைய தொழில் பண்ண பாருங்க. அதெல்லாம் நம்ம பொருளை மதிப்பு கூட்டி வச்சுக்கோங்க. அப்போ பொருள் மதிப்பாகிறப்ப கண்டிப்பாக விலையும் கிடைக்கும். யாரை கண்டும் பயக்க வேண்டியதில்லை.